வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு முன்னாடி உள்ள வீடுகள் தான் பார்க்க போகிறோம். இது நிறைய வீடுகள் இருக்குது, இருந்தாலும் நான் வந்து ஒரு வீட்டை உங்களுக்காக காமிக்கிறேன். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம வந்து சாயல்குடியிலேருந்து ரொம்ப பக்கத்தில் இருக்கிற மூக்கையூர் அந்த இடத்துல இருக்குது. இந்த வீட்டில் இருந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்ச்சு பக்கமாக ஒரு பெரிய சர்ச் இருக்கும். அதுக்கப்புறம் கடல் வந்து ரொம்ப பக்கம். அதுக்கப்புறம் உங்கள் மீனவன் வீடு கூட அடுத்த தெருவு தாங்க, பழைய வீடு. இப்போ புது வீடு அந்த பக்கம் கட்டாப்புல. எல்லாத்துக்குமே தெரியும் உங்கள் மீனவன். அவங்க ஊரில் தான் இந்த மாதிரியான வீடுகள் பார்த்தோம். அதில் வந்து ஒரு வீட்டை நாங்கள் வந்து வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். இது எதுக்காக வந்து பதிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த மாதிரி பழைய வீடுகள் வந்து தெரியாது. இப்போ உள்ள ஜென்ரேஷனில் சும்மா சீட்டு போட்டு ஓட்டு வீடு இந்த மா ஓட்டு வீடு கூட அதிகமாக இருக்காது. சீட்டு போடுறாங்க, சென்ட்ரிங் வீடு அதே மாதிரி தெரியுது. இன்னும் காலப்போக்கில் இதெல்லாம் இடிச்சிட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி வீடுகள்லாம் இருந்துச்சா அப்படிங்கிறது கூட நிறைய பேர்த்துக்கு தெரிய வாய்ப்பு கம்மி. அதனால் நான் வீடியோ பதிவு பண்ணுறேன். இந்த வீடு பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க கல்லால் கட்டியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா கோவில் கட்டுற கல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வலுவலுன்னு இருக்கும். ஏன்னா அதில் வந்து இந்த சிமெண்டோ இல்லை சுண்ணாம்போ வச்சு பூச முடியாது. அதனால் அதுக்குன்னே ஒரு கற்கள் வந்து தயார் பண்ணியிருக்காங்க. அந்த காலத்தில் தயாராக இருந்திருக்கு. இப்போல்லாம் அந்த கல் இல்லைங்க. முழுக்க முழுக்க சுண்ணாம்பு, அதுக்கப்புறம் வந்து பத நம்ம கருப்பட்டி சொல்லுவாங்கள்ல, கருப்பட்டி, கடுக்காய் இதுகெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி அந்த சுவர் வந்து பூசுவாங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு முன்னாடி உள்ள வீடு அப்படிங்கிறாங்க. நூறு வருஷத்துக்கு முன்னாடி விழா வீடாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வீடாக இருக்கட்டும், அதிகமாக வந்து மண் வீடு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி வீடுகள் தான் பார்க்க முடியும். இந்த ஏரியாவில் கடல் ம பக்கம் அப்படின்னா இது வந்து சீக்கிரம் வந்து அந்த வீடு டேமேஜ் ஆகாத அளவுக்கு கட்டியிருக்காங்க. இதே இது பார்த்திங்கன்னா சிமெண்ட்டெல்லாம் வச்சு கட்டினா சீக்கிரம் பொறு பொறுன்னு ஆயிருங்க. அந்த ஓடுகள்லாம் பாருங்கள், இன்னுமே அந்த பழமை பழைய ஓடாக இருந்தாலுமே உள்ளே வந்து அப்படி புதுமையாக இருக்குது. அதேமாதிரி சட்டம் அந்த போடுறாங்க பார்த்தீங்களா, அதாவது பனைமரம், அந்த இப்போல்லாம் வந்து சும்மா பலகைகளை வச்சு அடிப்பாங்கள்ல, அது மாதிரி பனஞ்சட்டம், பனை மரத்தை வெட்டி அதை செதுக்கி எவ்வளோ ஒரு அழகாக நீட்டாக போட்டிருக்காங்க பாருங்க அந்த ஓடு போடுறதுக்காக. இப்போல்லாம் சீட் சீட்டை போட்டு போயிடுறாங்க ஈஸியாக. அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த பனை மரத்தில் இருந்து பயன்படுத்தக்கூடிய அந்த பனைமர சட்டம் வந்து இத்தே போகாதுங்க. அந்த வண்டுலாம் துளைக்காது. அதுக்குள்ளே அது வந்து வைரச்சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்க, அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.